அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sagaa. இன்றைக்கி நாம் புதுமைப்பித்தனுடைய பால்வண்ணம் பிள்ளை என்கிற கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இருபதாம் நூற்றாண்டில் சிறுகதையின் மன்னன் என்று அழைக்கக்கூடிய புதுமைப்பித்தன் தான் படைத்த அனைத்து கதைகளிலும் ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில் படைச்சிருப்பார். அப்படி தான் அவருடைய சாப விமோசனம், கடவுளும் கந்தசாமியும் போன்ற கதைகளையெல்லாம் சொல்லலாம். இந்த பால்வண்ணம் பிள்ளை கதை என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனின் இயல்பை, ஒரு குடும்பம் எப்படி இருக்கிறது, அந்த குடும்பத்தில் ஒரு மனிதன் வீட்டில் எப்படி இருக்கிறார், வெளியே எப்படி இருக்கிறார் என்ற கோணத்தில் இந்த கதையை வந்து அமைச்சிருக்கிறார். இந்த பால்வண்ணம் பிள்ளை என்பவர் கலெக்டர் ஆஃபீஸில் முப்பத்தஞ்சு ரூபா மாத சம்பளத்துக்கு வேலை செய்கிறவர். அவர் தான் பிடித்தது தான், தான் நினைத்தது தான் என்று நினைக்கக்கூடியவர். கொள்கையில் தான் என்ன நினைக்கிறேனோ அதே தான். தான் பிடித்த முயலுக்கு மூணு கால் என்று விடாப்பிடியான குணம் கொண்டவர். அப்படிப்பட்டவர் வேலை செய்கிற இடத்துல பசுவாகவும் வீட்டில் புலியாகவும் இருக்கிறார். அதான் வீட்டில் ஹிட்லர் மாதிரி நடந்துக்கிறார். ஒரு நாள் அவருக்கும் அவருடைய அவருடைய நண்பருக்கும் மெக்சிகோ எங்கே இருக்குது அப்படின்னு பிரச்சனை வருது. அதுக்கு அவர் இவர் வந்து மெக்சிகோ தென் திசையில் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறார். அவருடைய நண்பர் வேறு இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு பக்கம் பால்வண்ணம் பிள்ளையுடைய வீட்டை காட்டுறாங்க. அங்கு அவருடைய மனைவி தன்னுடைய குழந்தைகளின் பால் தேவையை பூர்த்தி செய்வதற்கு சிந்தனை பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு நா நான்கு குழந்தைகள், நடுத்தர குடும்பம் தான். ஸோ பால் தேவையை வா பூர்த்தி செய்வதற்கு ஒரு மாடு வாங்கினா என்ன அப்படின்னு நினைக்கிறாங்க. பால்வண்ணம் பிள்ளை வேகமாக வீட்டுக்கு வராரு. வந்தவர் நேராக மாடிக்கு ஏறி தான் சின்ன வயசில் படித்த அந்த பூகோள வரைபடத்தை எடுத்து பார்க்குறாரு. பார்க்கும்போது கோபம் அதிகமாகிடுது. ஏன் கோபம் அதிகமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய நண்பர் சொன்ன மாதிரி அந்த மெக்சிகோ வந்து வட திசையில் தான் இருக்குது, பூமியின் வடக்கு திசையில் இருக்குது அப்படின்னு இருந்தவுடனே அவருக்கு இன்னும் கோபம் அதிகமாகிடுச்சு. அந்த மாதிரி நேரத்தில் அந்த அம்மா வந்து, ஏங்க ஒரு குழந்தைங்களுக்கு பால் வாங்கணும், அந்த செலவு நம்மளால் கட்டுப்படுத்த முடியல, ஒரு மாடு வாங்கினா என்ன அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அவருக்கு இன்னும் கோபம் அதிகமாகி, மாடு வேணாம் ஒன்றும் வேணாம், வீட்டுக்கு வந்தால் ஒரே ராமாயணம் தான், என் பிள்ளைங்க நீச்சல் தண்ணியை குடிச்சு வளர்ந்துரும், மாடெல்லாம் தேவையில்லை போ, ஒரே புராணம் பாடாத வீட்டுக்கு வந்தாலே அப்படின்னு சொல்கிறார். அது தாய் மனமாச்சே, அம்மா சும்மா இருப்பாங்களா? தன் குழந்தைகளுடைய தேவையை நிறைவு செய்ய தான் கையில் இருந்த காப்பை வீட்டு மேலே இருக்கிற அண்ணாச்சிக்கிட்ட கொடுத்து, ஒரு மாடு வாங்கி வீட்டில் கட்டிடுறாங்க. பால்வண்ணம் பிள்ளை ஒரு நாள் அந்த வீட்டில் கட்டியிருக்கக்கூடிய மாட்டையும் கன்றையும் பார்க்குறாரு. பார்த்துட்டு அன்னிலிருந்து அவர் வீட்டில் எந்த ஒரு மாடு கன்று எதுவுமே அது பால் பொருள் எதுவுமே சாப்பிட்றது கிடையாது. ஒரு நாள் அவருடைய நண்பர் சுப்பு கோனார் என்பவரை அழைச்சிட்டு வந்து, இந்தாப்பா இந்த மாட்டை பிடிச்சின்னு போப்பா அப்படின்னு சொன்ன உடனே, இந்த மாடு இருபத்தஞ்சி ரூபா பிடிச்சின்னு போ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சுப்பு கோனார், இது அறுபது ரூபா போகுமேப்பா அப்படின்னு சொல்கிறாரு. அதெல்லாம் வேணாம், உனக்குன்னு இருந்தா முப்பது ரூபா பிடிச்சின்னு போ அப்படின்றார். பால்வண்ணம் பிள்ளையுடைய மனைவி, இந்த மாடு எழுபது ரூபா போகுங்க அப்படின்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லாமல் பால் தேவையை பூர்த்தி செஞ்ச மாடு அதை விற்கிறீங்களே அப்படின்னு ரொம்ப மனசு வருத்தப்பட்டு பேசுகிறாங்க. அவனுடைய மகனை ஒருத்தன், ஐயோ என் கண்ணுக்குட்டி அப்படின்னு சொல்லி அழுகுறான். சப்ப அந்த சுப்பு கோனார் அந்த மாட்டை பிடிச்சிட்டு போயிடுறாரு. இப்படியாக அந்த கதை வந்து முடியுது. ஒரு குடும்பத்தினுடைய வறுமை நிலை, அதே நேரத்தில் பால்வண்ணம் பிள்ளை தன்னுடைய குணத்தில் தனிப்பட்டு நிற்கிறார், பிடிவாதமாக இருக்கிறார். குழந்தையின் வறும வறுமையும் அப்படியே தெரிகிறது. இப்படி இந்த பால்வண்ணம் பிள்ளை தனக்கென ஒரு சிந்தனையை மட்டுமே வைத்துக்கொண்டு குடும்பத்தை நடத்துகிற ஒரு போக்கை இந்த கதையில் வந்து பார்க்க முடியுது. எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு கதையாகவும் இருக்கிறது. நன்றி, வணக்கம்.